ஜோதிட சாஸ்திரப்படி திருமண நாள் மற்றும் முகூர்த்த நேரம் கண்டுபிடிக்க சில வழிமுறைகள் உள்ளன. இவை பொதுவான வழிகாட்டுதல்கள் மட்டுமே. துல்லியமான நேரம் மற்றும் நாளை கணிக்க அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகுவது அவசியம். ஒன்றாவது ஜாதகப் பொருத்தம் பார்த்தல். திருமணத்திற்கான முதல் படி ஆண் மற்றும் பெண் இருவரின் ஜாதகப் பொருத்தத்தை பார்ப்பது. இதற்கு இருவரின் நட்சத்திரம், ராசி மற்றும் லக்னம் ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்டு பத்து விதமான பொருத்தங்கள் பார்க்கப்படும். தினப் பொருத்தம், கணப் பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கப் பொருத்தம், யோனிப் பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசியப் பொருத்தம், ரஜ்ஜுப் பொருத்தம் மற்றும் வேதைப் பொருத்தம் ஆகியவை முக்கியமானவை. இந்த பொருத்தங்களின் அடிப்படையில் இருவரின் இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கணிக்கப்படும். இரண்டாம் நல்ல நாள் தேர்ந்தெடுப்பது சுபதினம். பொருத்தம் பார்த்த பிறகு திருமணத்திற்கு நல்ல நாட்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். வளர்பிறை காலங்கள் பொதுவாக சுபமானதாக கருதப்படுகின்றன. சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு உகந்தவை. அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் நல்லவை எனக் கருதப்படுகிறது. சில திதிகள் திருமணத்திற்கு ஏற்றவை. த்விதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, ஏகாதசி, திரையோதசி போன்ற திதிகள் சுபமானவை. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள் பொதுவாக தவிர்க்கப்படுகின்றன. திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் நல்லவை. சந்திராஷ்டமம் உள்ள நாட்கள் தவிர்க்கப்பட வேண்டும். இது மணமக்களின் ராசிக்கு எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலம். மூன்றாவது முகூர்த்த நேரம் குறிப்பது. நல்ல நாள் தேர்ந்தெடுத்த பிறகு அந்த நாளில் சுபமான முகூர்த்த நேரம் குறிக்கப்பட வேண்டும். திருமண நேரத்தின் லக்னம் மிக முக்கியமானது. பொதுவாக ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு மற்றும் மீனம் ஆகிய லக்னங்கள் திருமணத்திற்குச் சிறந்தவை. முகூர்த்த லக்னத்தின் ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஆகிய கேந்திரஸ்தானங்களில் சுப கிரகங்கள் இருப்பது நல்லது. பாவ கிரகங்கள் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். முகூர்த்த லக்னத்தின் இரண்டு, ஏழு, எட்டு ஆகிய இடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் குரு அல்லது சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களின் பார்வை இருப்பது நல்லது. ஆனால் அவை அங்கு இருக்கக்கூடாது. அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம் வலுவாக இல்லாமல் இருப்பது முக்கியம். ராகு காலம், யமகண்டம் போன்ற அசுப நேரங்களை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நல்ல நேரங்களை கவனமாக ஆராய்ந்து மணமக்களின் ஜாதகத்திற்கு பொருத்தமான நேரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான்காவது பஞ்சாங்கம் குறிப்பிடும் வளர்ப்பிறை நாட்களிலிருந்து பெண்ணின் நட்சத்திர தாரா பலன்படி நாளை தேர்ந்து எடுக்க வேண்டும். அதாவது ஷேமதாரை, சாதகதாரை, சம்பத்து தாரை, மைத்திர மற்றும் அதிமைத்திர தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களை மட்டும் பஞ்சாங்க வளர்பிறை முகூர்த்த நாட்களிலிருந்து தேர்வு செய்ய வேண்டும். இதர விஷயங்கள்.
திருமணம் நடைபெறும் இடத்தின் திசை மற்றும் பிற வாஸ்து சாஸ்திர விஷயங்களையும் கவனத்தில் கொள்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவது முக்கியம். சுருக்கமாக வழிமுறைகள். இருவரின் ஜாதகங்களை ஒரு அனுபவமிக்க ஜோதிடரிடம் கொடுத்து பொருத்தங்கள் பார்க்கவும். பொருத்தங்கள் திருப்திகரமாக இருந்தால் நல்ல நாட்கள், சுபதினங்கள் தேர்ந்தெடுக்கவும். வளர்பிறை, நல்ல நட்சத்திரங்கள், நல்ல திதிகள், சுபமான கிழமைகள். தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல நாட்களில் மணமக்களின் ஜாதகத்திற்குச் சிறந்த முகூர்த்த நேரத்தை குறிக்கவும். சுபலக்னம், கேந்திரஸ்தானங்களில் சுபகிரகங்கள், அஷ்டமஸ்தானம் வலுவில்லாமல் இருப்பது, அசுப நேரங்களை தவிர்ப்பது. இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்ல திருமண நாளையும் முகூர்த்த நேரத்தையும் தமிழ் ஜோதிட முறைப்படி கண்டறியலாம். இருப்பினும் ஒரு தகுதி வாய்ந்த ஜோதிடரின் ஆலோசனை மிகவும் முக்கியமானது.